வணக்கம். எல்லாரும் உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் டிகிரி வாங்கின அந்த சர்டிஃபிகேட்டு, அதை தவிர உங்களுக்கு வேற ஏதாவது திறமை இருக்குது, சிறப்பான தகுதி இருக்குது அப்படின்னா அந்த பத்திரங்கள், அந்த சான்றிதழ், இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோங்க, பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. எதுக்குன்னு கேட்குறீங்களா? நம்முடைய ஆட்டுக்குட்டி ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்கு. என்னன்னா 2026 bjp பதவி ஏற்குமாங்க தமிழ்நாட்டில். ஏற்ற உடனே எல்லார் வீட்லையும் குடும்பத்தில் ஒருத்தருக்கு அரசு வேலை நிச்சயமாக கொடுக்கப்படும் அப்படின்ட்டு. எப்படி காதுல அப்படியே தேன் வந்து பாயுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பாஞ்சிட்டு இருக்கு. அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு வாக்குறுதி! ஒன்றியத்தில் இருக்கின்ற தலைவர் முதல் ஒரு மாநிலத்தின் bjp தலைவராக இருக்கக்கூடிய எல்லாரும் ஒரே மோல்டுல ஒரே அச்சுல செய்த வார்ப்புகளாக இருக்காங்கங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அச்சுல செய்த மாதிரி ஒரே பொய்ய உச்சத்தில் இருக்கிறவங்கலேருந்து கீழே இருக்கிறவங்க வரைக்கும் சொல்ல முடியும்னா அது bjp கட்சியால தாங்க முடியும். அதுல கொஞ்சம் கூட அவமானமாவே உணராம எப்படிப்பட்ட பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம், அதை இந்த நாட்டு மக்கள் நம்புவாங்கன்னு வேற நம்பிக்கிட்டு இவங்க சொல்றாங்கிறத பார்த்தா சிரிக்கிறதா என்னன்னு தெரியல. 2026 ஆட்டுக்குட்டி bjpயை ஜெயிக்க வச்சுடுவாராம் தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் bjp ஆட்சிக்கு வந்த உடனே குடும்பத்தில் ஒருத்தருக்கு நிச்சயமாக அரசு வேலை கொடுக்கப்படும், தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை குடும்பங்களுக்கும் அரசு வேலை கொடுக்கப்படும் அப்படிங்கிறாரு. ஐயா, நம்ம எல்லாரும் சேர்ந்து கேட்கலாம் அவர்கிட்ட. சங்கிகளை நீங்க முதல்ல கேட்டு சொல்லுங்க. இருக்கிற எல்லா பொதுத்துறை நிறுவனங்களையும் அம்பானி அதானிக்கு வித்துட்டு எந்த இடத்துல கொண்டு போய் இவங்க அரசு வேலையை கொடுக்க போறாங்க? அரசு வேலை கொடுக்கறதுக்கு பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கணும். அப்படி இல்லாம இந்தியால இருக்கிற போர்ட்டை வித்துடுறாங்க, ரயில்வேயை வித்துடுறாங்க, கப்பலை, ரயிலை, பஸ்ஸை, விமானத்தை எல்லாத்தையும் வித்துடுறாங்க. அப்புறம் எங்க இருந்து நீங்க அரசு வேலை கொடுப்பீங்க? எல்லாமே அம்பானி அதானிக்கு தானே கொடுத்துட்டு இருக்கீங்க. ஓ, அப்படி சொல்றீங்களா? அரசை கவர்மெண்ட்டை அம்பானிக்கும் அதானிக்கும் சேர்த்து கொடுத்துருவீங்க. அந்த வேலையெல்லாம் நீயே சேர்த்து பாருப்பா அப்படின்னு சொல்றீங்களா? ஓ, இப்படி புரிஞ்சுக்கணுமோ? அதை நாங்கள் புரிஞ்சுக்க தவறிட்டோம். அதனால இப்போ புரியுது. அரசு கவர்மெண்ட் அதோட வேலையை நீங்க அம்பானிக்கும் அதானிக்கும் கொடுத்துட போறீங்கன்னு சொல்றீங்க. ஏற்கனவே கொடுத்தாச்சு இல்லை, அதுக்கப்புறம் என்ன இன்னும் மிச்சம் பாக்கி இருக்கு? வேற இந்திய நாட்டு மக்கள் 140 கோடி மக்களைத்தான் நீங்க இன்னும் கொடுக்கலையே தவிர எல்லா வளத்தையும் இந்தியாவில் இருக்கிற எல்லா சொத்துகளையும் நீங்க அவங்களுக்கு கொடுத்துட்டீங்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஆட்டுக்குட்டிக்கு ஒன்று சொல்லணும். மிக சமீப ஒரு டெலிஃபோன் கான்வர்சேஷன் வைரலா போயிட்டு இருக்கு, அதை கொஞ்சம் கேட்க சொல்லுங்க அவர்கிட்ட.
ஹலோ.
ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கம்
சார். என் பேர் மகேஸ்வரி, மாநில bjp ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுறேன் சார். நந்தினி மேடம் இருக்காங்களா சார்?
நந்தினி மேடம் இல்லைங்களா? சொல்லுங்கள்.
நீங்கள் சார்?
நான் ஹஸ்பண்ட் பேசுகிறேன்.
ஓகேங்க சார். அரசாங்க திட்டங்கள் பற்றி உங்கள் கருத்து பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகவும் முக்கியமானது சார். பிரதமருடைய உஜ்வாலா திட்டத்தின் கீழ் மானிய கேஸ் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா சார்?
உஜாலா திட்டத்துக்கு கீழே
மானிய கேஸ் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா சார்?
ஆமாங்க, 350 ரூபா விற்ற கேஸை வாங்கி இப்போ 900 ரூபாய் 950 ரூபாய் வாங்கிக்கிறோம். சொல்லுங்கள்.
ஓகேங்க சார்.
ஆ,
மானியம் வருதுங்களா சார்?
மானியம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் ஆகுது.
வந்துட்டுருக்குங்களா சார், இல்லை வரதில்லைங்களா?
வரலங்க, மானியமும் வரல, கேஸ் விலையும் 950 ரூபா, 900 எவ்வளோ, 900 ரூபா 1000 ரூபா ஆகி போச்சு நினைக்கிறேன். 300 ரூபா விற்ற கேஸு.
ஓகே சார். ஓகேங்க சார், ஓகேங்க சார். modi அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட பிரதான் மந்திரி உஜ்வாலா திட்டத்தின் கீழ் 10 கோடி பெண்கள் பயனடைந்துள்ளனர் சார். வர லோக்சபா தேர்தலில் பாஜகவுக்கு வாக்களிப்பீங்களா சார்?
நானும் ஓட்டு போட மாட்டேன். என்னால் முடிஞ்சால் 100 ஓட்டு போடுறதுக்கு உண்டான போடாததுக்கு உண்டான வேலையை பார்ப்பேன்.
சார்?
இல்லை திருப்பி கேள்வி எனக்கு புரியல, திருப்பி கேளுங்க.
பாஜகவுக்கு ஓட்டு போடுவீங்களான்னு கேட்குறேன் சார்.
பாஜகவுக்கு முட்டாள் பையன் தான் ஓட்டு போடுவான். மேடம்
சொல்லுங்கள் சார்.
கேட்குதுங்களா?
கேட்குதுங்க சார்.
பாஜகவுக்கு முட்டாள் பையன் தான் ஓட்டு போடுவான்.
சார், அரசாங்கத்திடமிருந்து உங்கள் எதிர்பார்ப்புகள் என்ன என்பதை எங்களிடம் கூறுங்கள் சார்.
அரசாங்க
இதனால் பாரதிய ஜனதா கட்சி உங்கள் நம்பிக்கையை பெற கடினமாக உழைக்க முடியும் சார்.
அப்படிங்களா? உழைக்கிறது போதுங்க, சந்தோஷம். இப்போ உழைச்சிங்கிறதே போதும் மேடம்.
சொல்லுங்கள் சார்.
சொல்லுங்கள், இப்போ உழைச்சிங்கிறதே போதுங்க. நாட்டு மக்கள் எல்லாம் செழிப்பாக இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. 60 ரூபா விற்ற பெட்ரோல் 110 ரூபா, 110 ரூபா விற்கிது, மகிழ்ச்சி. 350 ரூபா விற்ற கேஸு 950 ரூபா, 980 ரூபா, 1000 ரூபா விற்கிது, மகிழ்ச்சி. 650 ரூபா விற்ற அரிசி மூட்டை 1700 ரூபா விற்கிது, மகிழ்ச்சி. வேறு என்ன கேட்குறீங்க அப்புறம் சொல்லுங்கள், வேறு என்ன கேட்கலாம்? எண்ணெய் 100 ரூபா விற்ற எண்ணெய் 250 ரூபா விற்கிது. 250 ரூபா விற்ற அன்றைக்கி எண்ணெய் இன்றைக்கி 750 ரூபா விற்கிது, அதுவும் மகிழ்ச்சி. அப்புறம் சொல்லுங்கள், சொல்லுங்கள் மேடம், வேறு என்ன கேளுங்க.
உங்களுடைய சட்டமன்ற தொகுதி சொல்லுங்கள் சார்.
சட்டமன்ற தொகுதி இதுவரை கேட்கல உங்களுக்கு தெரியுங்களா? உங்களுக்கு சட்டமன்ற தொகுதி என்னான்ட்டு
தெரியாதுங்க சார்.
ஏன் தெரியாதுங்க? என்னங்க கேஸ் வாங்கிறதுனா தெரியுது
சார், நீங்கள் சொன்னால் தாங்க சார் எனக்கு சட்டமன்ற தொகுதி தெரியும்.
அப்படிங்களா?
ஆமாங்க சார்.
செய்யூர் சட்டமன்ற தொகுதி.
சார்?
செய்யூர் சட்டமன்ற தொகுதிங்க.
செய்யூருங்களா சார்?
ஆமாம் மேடம். நீங்கள் கேட்குறீங்களா? இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க bjp பற்றி? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மேடம்?
சார்?
bjp பற்றி உங்கள் கருத்து சொல்லுங்கள்.
சார், நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோங்க சார்.
இல்லைங்க, நம்ம பேசிக்குவோம். சொல்லுங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க bjp பற்றி? நாட்டு நல்லது, ஆ நல்லது நடக்குதுங்களா?
நான் ஒன்றும் நினைக்கலைங்க சார். வரவிருக்கும் மக்களவைத் தேர்தலில் பாஜக வெற்றி பெற செய்யும், modi ஜியை வலுப்படுத்தும், தாமரை சின்னத்தில் வாக்களிங்க சார்.
நீங்கள் ஓட்டு போட்டாலும் நான் ஓட்டு போட்டாலும் அதானி அம்பானி, அம்பானி புள்ள அதானி புள்ள, அதானி பேரன் அம்பானி பேரன், அதை எத்தனாயிரம் கோடி திருடின்னு ஒன்றானுங்க பாரு. இவன் அவன் குடும்பம்லாம் தான் நல்லா இருக்கான். நீ நானும் கட்சியிலும் ஓட்டு போட்டுன்னு தான் இருக்கணும்.
சரிங்களா?
சரிங்க சார்.
ஆமாம். அப்புறமா உன் புள்ள உங்கள் பையன் வந்து அரிசி வாங்கும்போது 5000 ரூபா விற்கும் ஒரு மூட்டை அரிசி. ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து 500 ரூபா விற்கும். ஞாபகத்தில் வச்சுக்க. தயவுசெய்து ஓட்டு மட்டும் போட்டுறாதீங்க.
ஓகேங்க சார், நன்றிங்க சார்.
ரைட், வச்சுட்டுங்களா?
அதாவது bjp ஐடி விங்கில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணு ஒரு சாமானியருக்கு, ஒரு பப்ளிக்குக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. என்னன்னா, நம்முடைய நாட்டின் பிரதமர் கொண்டு வந்திருக்கின்ற அந்த சமூக புரட்சியால், சமூக நல திட்டங்களால் நீங்கள் எந்தெந்த விதத்தில் பயன்பெற்றீர்கள் அப்படின்னு மிக அற்புதமாக கொடுக்கப்பட்ட கேள்விகளை அந்த மாதிரி திரும்ப திரும்ப கேட்குறாங்க. அதுக்கு சாமானியர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பொதுமக்கள் எவ்வளவு தூரம் விழிப்புணர்ச்சியோடு இருக்காங்க, உண்மைகளை புட்டு புட்டு வைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அந்த கான்வர்சேஷன்ல பார்க்கலாம். இதை ஆட்டுக்குட்டிக்கு போட்டு காமிங்க சங்கிகளே. நீங்க எப்படிதான் தகிடுதத்தம் செஞ்சாலும் தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக உங்களுடைய பசப்பு வார்த்தைகளில் ஏமாறுவதாக இல்லை அப்படிங்கிறதுக்கு இந்த சாமானியர் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவர் திரும்ப கேள்வி கேட்கிறாரு அந்த பொண்ணுகிட்ட, bjp ஐடி விங்கில் இருக்கிற பொண்ணுகிட்ட திரும்ப கேள்வி கேட்கிறார். அந்த பொண்ணு பம்மி பம்மி பதில் சொல்லுது, நான் கருத்தெல்லாம் இல்லைங்க எனக்கு, நான் இதில் வேலை பண்ணுறேன் அப்படின்னு. என்ன மிஞ்சி போனால் இந்த வார் ரூமில் இருக்கக்கூடியவங்களுக்கு 5000 6000ன்னு சம்பளத்தை கொடுத்து உட்காத்தி வச்சிருப்பார் நம்முடைய ஆட்டுக்குட்டி. அதுதானே அவர் செய்கின்ற வேலை வாய்ப்பு. அதனால் வேலை வாய்ப்பு மேளா, அப்படியாக ஒரு வேலை வாய்ப்பு மேளாவில் 5000 6000ன்னு வார் ரூம்ல உட்காத்தி வச்சிருக்கிற அந்த பொண்ணுகிட்ட சாமானியர் என்னெல்லாம் கேள்வி கேட்கிறார் தெரியுமா? நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக உழைக்க bjp காத்திருக்கிறது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றாங்க. நாட்டு மக்களுக்காக உழைக்க bjp இன்னும் என்னையா காத்திருக்கிறது? 10 வருஷம் தான் நீங்க உழைச்சிங்கன்னு சொன்னீங்களே, உங்களுக்கு உழைக்கிறதுக்கு தான் நாங்க வாய்ப்பு கொடுத்தோம்ல, இது வரைக்கும் பண்ணல அப்படின்னா இனிமே நீங்க என்னத்தை பண்ணி கிழிக்க போறீங்கிறத அந்த சாமானியர் கேட்கிறார். நீங்க உழைச்சதெல்லாம் போதும், கொஞ்சம் விட்டுருங்க எங்களை, நாங்க நிம்மதியா இருக்கோம் அப்படின்னு தெளிவா சொல்றாரு. அதை தவிர மத்திய அரசின் திட்டங்களால், நம்முடைய பிரதமரின் திட்டங்களால் நீங்கள் எந்த விதத்தில் பயன்பெற்றீர்கள் அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கும்போது, ஆட்டுக்குட்டி இதை தயவுசெய்து கேளுங்க, உங்களுக்கு தான் இந்த சாமானியர் பதில் சொல்லியிருக்காரு. 350 ரூபாய் கேஸ் இருந்ததுங்க 2014ல, இப்போ அது 950 ரூபாய் 1000 ரூபான்னு ஆயிடுச்சு. இதுல எங்க இருந்து நீங்க நாட்டு மக்களுக்கு உதவி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்கிறார். அதே மாதிரி 60 ரூபாய் இருந்த பெட்ரோல் இப்போ பல வருஷங்களா 110 ரூபாயில இருக்கு. 650 ரூபாய் இருந்த அரிசி மூட்டை இப்போ 1700 ரூபாங்கிறது ஆட்டுக்குட்டிக்கு தெரியுமா? ஓ, ஒருவேளை ஆட்டுக்குட்டி அரிசி சாப்பிடாதனால தெரியாதோ என்னவோ, இலை தழை தானே சாப்பிடும். அதனால சங்கிகளே நீங்க அவங்களுக்கு ஆட்டுக்குட்டிக்கு எடுத்து சொல்லுங்க. அதே மாதிரி 100 ரூபாய் இருந்த எண்ணெய் இப்ப 250 ரூபாய் ஆச்சு. அப்புறம் 250 ரூபாயிலிருந்து 750 ரூபாய்க்கு ஆயிடுச்சு. இந்த அழகுல இந்தியால எப்படி நாங்க சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. ரொம்ப முக்கியமா அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, நாட்டு மக்களுக்கு உழைப்பதற்காக bjp காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, ஒன்றும் இல்லை அம்மா, நீயும் ஞாபகம் வச்சுக்கோ, நாம திரும்ப. அப்புறம் அந்த பொண்ணு கேட்குறாங்க, நீங்க bjpக்கு திரும்ப ஓட்டு போடுவீங்களா அப்படின்னு. அவர் சொல்றார் ரொம்ப தெளிவா, ஓட்டு போடுறதுங்கிறது நிச்சயமாக நான் மட்டும் இல்லை, இன்னும் 100 பேருக்கு நான் சொல்லுவேன் bjpக்கு ஓட்டு போடாத அப்படின்னு அவர் தெளிவா சொல்றாரு. ஏன்னா அவர் சொல்றாரு, நாம கடைசி வரை ஓட்டு போட்டுட்டே தான் இருப்போம். ஆனா bjp யாரை வாழ வைக்கும் தெரியுமா? அம்பானி அதானியை வாழ வைக்கும், அம்பானியோட மகன் அதானியோட மகனை வாழ வைக்கும், அப்புறம் அவங்களோட பேரனை வாழ வைக்கும், அப்புறம் இந்தியாவிலேருந்து தப்பிச்சு ஓடினாங்கல்ல பெரும் கோடீஸ்வரர்கள், அவங்கள்ட்ட இருந்து என்னெல்லாம் வாங்கணுமோ அதையெல்லாம் வாங்கி PM ஃபண்டில் மாற்றிக்கிட்டு அல்லது அவங்களோட பார்ட்டிக்கான எலக்டோரல் பாண்டா மாற்றிக்கிட்டு அவங்களையெல்லாம் தப்பிச்சு ஓட வச்சு நல்லபடியாக வாழ வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் நாம் கடைசி வரைக்கும் ஓட்டு தான் போடணும். அதனால் அம்மா, உன்னோட பேரன் உன்னோட மகன் கூட ஒரு மூட்டை அரிசியை 5000 ரூபாய் கொடுத்து வாங்க போகிறான், ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் 1 லிட்டர் பெட்ரோலை திரும்பவும் 500 ரூபாய் கொடுத்து வாங்குவான், ஞாபகம் வச்சுக்கோன்னு எச்சரிக்கை கொடுக்கிறார் அந்த சாமானியர்னு சொல்லப்படுகின்ற அந்த நபர். எவ்வளவு சந்தோஷமாக இருந்தது தெரியுமா இதை கேட்கும்போது. இவ்வளவு விழிப்புணர்ச்சியோடு இருக்கின்ற இந்த நாட்டில் நம்முடைய இந்திய மக்கள் விழிப்புணர்வு பெற்று கொண்டிருக்கிறார்கள். அம்பானி அதானியின் ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறதே தவிர நம்முடைய பிரதமரின் ஆட்சி இங்கே நடக்கவில்லை. இப்போ கூட நாடாளுமன்றத்தில் நம்முடைய மரியாதைக்குரிய நிம்மி மாமி சொன்னாங்க, உலகத்திலேயே 3வது பொருளாதார வல்லரசாக நம்முடைய நாடு கூடிய விரைவில் மாறிவிடும் அப்படின்னு. அதாவது அம்பானி, அதானி, டாடா இந்த மூணும் தான் வல்லரசாக மாற்றுவதற்காக இவர்கள் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி புரிஞ்சுக்கணும்னு இனிமே எங்களுக்கு தெரியுதுங்க. அதனால மூன்றாவது வல்லரசுனா 3 பேர் இங்கே பொருளாதார வல்லரசாக இருப்பார்கள். அவர்களை இன்னமும் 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 உச்சத்துக்கு கொண்டு செல்வதுதான் நம்முடைய பிரதமரின் வேலையாக இருக்கிறது. அந்த அழகுல எல்லா பொதுத்துறை நிறுவனங்களையும் வித்ததுக்கு அப்புறம் எங்கே இருந்து அரசு வேலை கொடுக்க போகிறார் நம்முடைய ஆட்டுக்குட்டி அப்படிங்கிறத தான் சங்கிகளே நீங்க கேட்டு சொல்லுங்க. பொதுமக்கள் விழித்து கொண்டு விட்டார்கள். நீங்கள் செய்கின்ற இந்த தகிடுதத்தம், நீங்கள் சொல்லுகின்ற இந்த பசப்பு வார்த்தைகளை எல்லாம் நம்புவதற்கு யாருமே தயாராக இல்லை. அதனால திரும்ப திரும்ப இந்த மாதிரியான பசப்பு வார்த்தைகள், பொய்கள் அல்லது தவறான நம்பிக்கைகள் இதையெல்லாம் கொடுக்கறத விட்டுட்டு நிஜமாவே மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமாக இது நாள் வரைக்கும் இந்த 10 வருஷத்துல நீங்க எவ்வளோ செஞ்சிருப்பீங்களே, செய்யவே இல்லையே. அதுதானே எங்களுடைய ஒற்றை கேள்வியாக இருக்கிறது. யோசிச்சு பாருங்க. மனசாட்சின்னு ஒன்று இருந்ததுன்னா மனசுல கை வச்சு சொல்லுங்க, ஏழை மக்கள் நிம்மதியாக உறங்குகிறார்களா? ஏழை மக்களுக்கான கல்வி வாய்ப்பு நீங்கள் கொடுத்திருக்கிறீர்களா? இடஒதுக்கீடு என்கின்ற அந்த நிலையே இல்லாத மாதிரி எல்லா அலுவலகங்களிலும் இடஒதுக்கீட்டை அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில் என்று சொல்லுவோம், அந்த மாதிரி நிறுத்தி வச்சிருக்கீங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எந்த இடத்திலும் இடஒதுக்கீடு இல்லை, எந்த இடத்திலும் சமநீதி இல்லை, எந்த இடத்திலும் சமூக நீதி இல்லை. பெண்களுக்கான கல்வி வாய்ப்பு கேள்விக்குறியாக இருக்கிறது, சிறுபான்மையினருக்கான கல்வி வாய்ப்பு கேள்விக்குறியாக இருக்கிறது, வேலை வாய்ப்பு இன்மை என்கின்ற மிக கொடுமையான நரக காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை ஆட்டுக்குட்டி மறந்தாச்சு. ஆட்டுக்குட்டிக்கு வேணா குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் 8 லட்சம் கொடுக்கலாம். அவர் ஒவ்வொரு மாவட்டமா அவர் நடைப்பயணம்னு 1 கிலோமீட்டர் நடக்கிறார்ல, அதற்கு அங்கே உள்ள பெருந்தனக்காரர்கள், அந்தந்த மாவட்டத்தில் இருக்கின்ற பணக்காரர்கள் உதவி செய்கிறார்கள்ங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனால் எந்த விதமான திட்டமிடலும் இல்லாமல், எந்த விதமான முற்போக்கு சிந்தனையும் இல்லாமல் திரும்ப திரும்ப பசப்பு வார்த்தைகள், ஏமாற்றுகின்ற வார்த்தைகள், ஏமாற்றுகின்ற வாக்குறுதிகளை கொடுப்பதையே வேலையாக ஒன்றியத்தில் இருக்கின்றவர்களும் வைத்து இருக்கிறார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கின்ற, ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கின்ற bjp காரர்களும் செய்கிறார்கள் என்பதை பொதுமக்கள் உணர்ந்து கேள்வி கேட்கிறார்கள். bjp காரர்களே, சங்கிகளே, உங்களிடம் பதில் இருந்தால் கேட்டு சொல்லுங்கள். அந்த டெலிஃபோன் கான்வர்சேஷனை நீங்கள் நிச்சயம் கேட்டிருப்பீங்க. அதற்கு ஏதாவது பதில் இருக்கா அப்படிங்கிறத கேட்டு சொல்லுங்க. சொன்னீங்கன்னா நம்ம இப்போ தயார் பண்ணி வச்சிருக்காங்க கல்வி சான்றிதழ், அப்புறம் சில திறமைகள், முக்கியமான திறமைகள் ஒவ்வொருத்தருக்கும் என்ன இருக்கு, என்ன ஸ்கில் இருக்கு, அதுக்கான சான்றிதழ்லாம் எடுத்து வச்சிருக்காங்க பத்திரமா. நீங்க சொல்ற மாதிரி நீங்க ஏதாவது ஒரு நாள் ஆட்சிக்கு வந்தீங்கன்னா அரசு வேலை எல்லாருக்கும் கொடுப்பீங்கன்னு சொல்றீங்க. அத்தைக்கு மீச முளைச்சா அப்படின்னு ஒரு பழமொழி நம்ம தமிழ்ல உண்டு. அந்த நாளுக்காக நீங்க காத்துட்டுருங்க, காத்துக்கிட்டே இருங்க. நாங்கள் எங்களுடைய இந்தியா கூட்டணியை வெல்ல வைத்து, நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வர் முன்னெடுத்திருக்கின்ற இந்தியா கூட்டணியை வெல்ல வைத்து ஜனநாயகத்தை ஆட்சியில் அமர்த்துவோம் என்பதுதான் 2024க்கான செய்தி. 2026இல் நிச்சயமாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசு எந்த விதத்திலும் மக்களுக்கு குறை வைக்காத ஒரு ஆட்சியை செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய முதல்வர் அவர்கள் மீண்டும் பதவி ஏற்பார்கள் என்கின்ற அந்த உத்தரவாதம் நமக்கு தெரியும். ஆட்டுக்குட்டி, நீங்க போய் அரிசி மூட்டை வாங்குறது 5000 ரூபாய் ஆயிட போகுதுன்னு அந்த சாமானியர் சொல்லியிருக்காரு. இலை தழை இதெல்லாம் கிடைச்சா எப்படி சாப்பிட்றதுன்னு பழகி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒன்றியத்தில் இருக்கின்ற இந்த ஆட்சி காலத்தில் விலைவாசி மிக உச்சத்தில் சென்று கொண்டிருக்கிறதுங்கிறத சாதாரண பொதுமக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். நீங்க பாவம் அப்படி கேரவன்ல நடந்துக்கிட்டு, கேரவன்லயே பயணம் செஞ்சுக்கிட்டு யாரோ கொடுக்குற 8 லட்சம் ரூபாயில வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதனால பொதுமக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கங்கிறது உங்களுக்கு தெரிய வராது. அப்படி தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. அதுக்கப்புறம் ஆட்சியை பிடிக்கிறத பற்றியெல்லாம் பகல் கனவு காணலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.